மேடம், மேடம்.
என்ன ரவி, இங்க வரணுங்கிறதையே மறந்துட்டியா? ரெண்ட் எங்க?
அது இல்லை மேடம், உங்களுக்கு 3 மாதம் ரெண்ட்டு தரணும்ல, அடுத்த மாதம் கொடுத்துட்றேன்.
ஆ ஆ
எனக்கு ஒரு 10,000 கடன் தர்றீங்களா?
ம்
மொத்தமாக 25,000 அடுத்த மாதம் கொடுத்துட்றேன்.
ம் அதெல்லாம் ஒன்றும் வேணாம். என் ஆசையை தீர்த்து வைப்பியா?
ம்.
உன்ன மாதிரி யங் பாய் எனக்கு துணையா இருந்தா எனக்கு சந்தோஷமாவும் இருக்கும், உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. என்ன சொல்ற?
சாரி மேடம், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம் நீ நோன்னு சொன்னதுக்கு நான் ஒன்றும் ஃபீல் ஆகல. கொஞ்சம் யோசி, ஓகேவா? பாய்.
டார்லிங், எங்க இருக்க?
நான் வெளியே இருக்கேன், சொல்லுமா.
ஒன்றும் இல்லை. நாளைக்கு என்னன்னு தெரியும்ல?
என்னது?
நாளைக்கு என் பர்த்டே டார்லிங். பாத்தியா மறந்துட்ட? எப்பவுமே நான் தான் ஞாபகப்படுத்தணுமா?
ஓ சாரி செல்லம், மறந்துட்டேன்.
சரி, நாளைக்கு எனக்கு என்ன கிஃப்ட் தர போற?
என்ன வேணும்?
உன்னோட இஷ்டம், நீ என்ன வேணா கொடு. கொஞ்சம் ரிச்சான கிஃப்டா இருந்தா நல்லா இருக்கும். கிஃப்ட் ரிச்சா இல்லைன்னு வச்சுக்கோ, அம்மா அதுக்கப்புறம் உன்னை தான் திட்டுவாங்க. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோயேன்.
சரி, நான் வச்சிடுறேன் செல்லம். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே செல்லம்.
Thank you darling. அம்மா கூப்பிடுறாங்க, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
சரிம்மா, பாய்.
சரி, பாய். <laughs>
இப்போ இவளுக்கு பணத்துக்கு எங்கே போகிறது? பக்கத்து வீட்டு ஆண்டி கிட்ட கேட்டு பார்க்கலாம்.
என்னங்க, உங்கள்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அவளை கொஞ்சம் அடக்க மரியாதையை கற்றுக் கொடுங்கன்னு.
ம். ம்.
அவ சுத்தமா என் பேச்ச கேட்கறதே இல்லை.
அப்படியா?
ஆ
இரு, நான் கூப்பிட்டு கேக்குறேன். ஏமா செல்லக்குட்டி,
என்னப்பா?
இங்க வாடா தங்கம்.
ஆ.
பாத்தீங்களா, இன்னும் வரல. அதான் உங்க பொண்ணு.
செல்லக்குட்டி.
ம்.
போன அப்புறம் நோண்டிக்கலாம், வாமா.
வரேன்பா.
தங்கமே வாடா செல்லம்.
சொல்லுங்கப்பா.
ஒன்னும் இல்ல, உங்க அம்மா என்ன உன்னை பத்தி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கா?
அம்மா எப்பவுமே அப்படிதான், எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
நீங்க அதெல்லாம் நம்பாதீங்கப்பா.
இப்ப என்ன சொல்ற? சரிம்மா, உனக்கு ஒரு வரன் வந்திருக்கு, என்ன சொல்ற?
அது வந்து
எனக்கு புரியுது, லவ் அதானே உன் ப்ராப்ளம். இப்போ உனக்கு பார்த்துருக்கிற வரனுக்கு மாசம் 1,00,000 ரூபா சம்பளம். நல்லா யோசிச்சுக்கோ. என்னடி பார்த்துக்கிட்டு இருக்க, சொல்லி புரிய வை.
நீங்க தான் சொல்றீங்கல்ல.
நல்லா யோசிச்சு பாருமா.
அப்பா,
ஆ.
அது நான் என்ன சொல்ல? சரிம்மா, என் முடிவை நான் அப்புறம் சொல்றேன்.
உங்க பொண்ணோட பழக்கம் அதான்,
ம் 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 ம்
ஆ.
புரியுதுங்களா?
ஆ, புரிஞ்சிருச்சு. நீ கொஞ்சம் சும்மாரு. சரிம்மா, நீ நல்லா யோசிச்சு நாளைக்கு பதில் சொல்லு, சரிதானே?
ம்.
சரி, போய் டிஃபன் பண்ணு போ. ம்.
சரி டாடி.
அவளை முறைக்காத.
பாய் மம்மி.
போ போ, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க அவளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் இல்லடி, பாசம்.
உங்க ரெண்டு பேருக்கும் அப்புறம் சொல்றேங்க. நைட் பெட்ரூம்க்கு வருவீங்களே, அப்ப சொல்றேன்.
<laughs> சரி சரி போ, புலம்பாத. ச்சே, ரெண்டு லேடிஸ் வீட்டில் இருந்தாலும் இதான் ப்ராப்ளம். சின்ன விஷயத்த ஊதி அப்படியே பெருசாக்கிடுவாங்க. எல்லாம் என் தலையெழுத்துறா சாமி. டென்ஷன் ஆயிடுச்சு. சுப்புலட்சுமிக்கு ஃபோன் பண்ண வேண்டியதுதான். ஆ, வரமா. ஐயோ சுப்பு, அப்புறம் பாத்துக்கலாம்.
பேபி,
ம்.
எங்க வீட்ல எனக்கு ஒரு வரன் பார்த்துருக்காங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே சுத்தமா புரியல. எனக்கு அதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆனா அவங்க விடுற மாதிரி தெரியல. நான் என்ன பண்றது?
<laughs> முன்னாடிலாம் காதல்னா உண்மையான பாசம் இருந்தா போதும். ஆனா இப்போ லிப் டு லிப்போட கனெக்ட் ஆகியிருக்கு. ஜெனரேஷன் கேப் ஒன்றும் பண்ண முடியாது. யோசிக்க மட்டும்தான் முடியும்.
சரி, அதெல்லாம் விடு ரவி. நீ ஏன் ஏதாவது ஒரு நல்ல யோசனையா சொல்லு.
சரி, நான் யோசிச்சு சொல்றேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடு.
ம், சரி, ஓகே.
ம்.
இங்க இந்த பிரஷஸ் நிறைய இருக்கு. எது உபயோகப்படும் எது உபயோகப்படாதுன்னு சுத்தமா புரியல. எல்லாம் ஒன்னா இருக்கு.
மம்மி,
என்ன உன் பிரச்சனை?
அன்னைக்கு வரன் வந்திருக்கு சொன்னீங்கல்ல,
ஆ
அதையே ஓகே பண்ணுங்க.
ஆ, நிஜமாவா சொல்ற?
ம்.
அப்போ உன் லவ்?
அது கார்பன் பேப்பர் மாதிரி மம்மி. அதெல்லாம் வெறும் அச்சுதான், அதுல உண்மை இருக்காது மம்மி.
ஆ
ஒரு வகையில பார்த்தா நீங்க சொன்னதுதான் உண்மை மம்மி. காதலுக்கு முயற்சி பண்ணா போதும், ஆனா வாழ்க்கைக்கு பணம் முக்கியம் இல்லையா?
ம். ஐயோ, நல்லா பேச கத்துட்டு இருக்க. சரி, நீ போய் ரெடி ஆயிடு. நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூப்பிடுறேன்.
ம், சரி மம்மி.
ம். இப்ப எப்படிதான் படிக்க போறாளோ அப்பாவி பொண்ணு. ம்.
ம், அம்மாக்கு வாக்கு கொடுத்தாச்சு. இவனை நான் எப்படி கழட்டி விடுவேன்? ஓகே, காசு நிறைய கேட்கலாம். அந்த மாதிரி கேட்டாதான் சண்டையில போய் முடியும். அத ஒரு காரணம் காட்டி கழட்டி விட்டுடுவோம். ஹலோ,
ஆ, சொல்லு செல்லம்.
அது வேற ஒன்றும் இல்ல. எங்க அம்மாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அர்ஜென்ட்டா 60,000 தேவைப்படுது டார்லிங். டாக்டர்ஸ் உடனே வந்து கட்ட சொல்றாங்க.
திடீர்னு அவ்வளோ அமௌண்ட்டுன்னா?
எனக்கு தெரியும்டா நீ இதத்தான் சொல்லுவேன்னு. நான் நினைச்ச மாதிரியே நடக்குது.
சரி, நான் அரேஞ்ச் பண்றேன். நீ எதுவும் டென்ஷன் ஆகாத.
Thank you. ஆ, ஆமா, இவன் எப்படி இவ்ளோ பணத்தை ரெடி பண்ணுவான்? ம், 1000 2000க்கே யோசிக்கிற ஆளு 60,000 எப்படி ரெடி பண்ண போறான்? ஒன்னும் புரியலையே. பணத்தை மட்டும் ரெடி பண்ணல, அப்படியே கழட்டி விட வேண்டியதுதான். ம்.
இங்க வாமா.
ஆ, இருங்க மம்மி, வரேன்.
60,000 யாரை கேட்கறது? ஆ, ஆன்ட்டி கிட்ட கேட்டு பார்க்கலாம். ஹலோ ஆன்ட்டி, வணக்கம்.
என்ன இப்ப ஃபோன் பண்ணிருக்க?
எனக்கு ஒரு 60,000 ரூபா வேணும் மேடம்.
அப்ப என் ஆசையை நிறைவேத்துவியா?
மேடம், நான் அப்புறமா பேசுகிறேன் மேடம். அவ கவலை அவளுக்கு. ஹலோ, ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் செல்லம்.
என்ன ஆச்சு ரவி? சீக்கிரம் ரெடி பண்ணுடா.
ஓகே ஓகே, ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ப்ளீஸ்டா.
ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ம்.
பணம் இன்னும் கைக்கு வரல.
சரிடா.
மந்த் எண்டு வேற. நீ நேத்தியே கேட்டிருக்கணும்.
என்னடா பேசுற நீ? எனக்கு பணம் இன்னைக்கு தானடா தேவைப்பட்டது.
ஓகே
கொஞ்சம் சீக்கிரமா அரேஞ்ச் பண்ணுடா.
சரி, நான் அரேஞ்ச் பண்றேன்.
ம் சரி.
அப்புறம் என்ன தம்பி விசேஷம்? ஊர்ல அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க?
அவங்க நல்லா தான் இருக்காங்க.
ம். ஆமா, அவங்க எங்க இருக்காங்க?
அவங்க 2 பேரும் அமெரிக்காவில் இருக்காங்க.
ஓ, அமெரிக்காவிலையா?
ஒரு வரன் வந்திருக்கு, போய் பாருன்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அதான் பொண்ணை பார்த்துடலான்னு வந்தேன் அங்கிள்.
ம், ரொம்ப சந்தோஷம். ஏமா பொண்ணு கூட்டிட்டு வா. அங்க உட்காருமா.
ம்.
பொண்ணை நல்லா பாத்துக்க தம்பி. நீயும் மாப்பிள்ளை பாத்துக்கம்மா.
உங்க பேர் என்னங்க?
லதா.
என்ன தம்பி யோசிக்கிறீங்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள். பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் ம். சரி, உங்க அம்மா அப்பா பார்க்க வேண்டாமா?
எனக்கு உங்க பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு அங்கிள். மற்ற விஷயங்கள்லாம் அப்பா அம்மா வந்த பிறகு பேசுவாங்க.
ஓ ஓ, அப்படியா?
சரி அங்கிள்.
சரி சரி,
அப்ப சரி,
ம்.
ம்.
நல்லது தம்பி.
நான் கிளம்புறேன் அங்கிள்.
ஆ,
வரேன் ஆண்டி, வரேங்க.
சரிங்க தம்பி.
வாங்க.
ம்.
சரி அங்கிள், அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிங்களா?
வாங்க வாங்க
வரேன். ஓகே ஆண்டி, பாய்.
ம்.
வாங்க. ம், பிடிச்சிருக்கா?
<laughs> உன்னை பிடிச்சிருக்கான்.
<laughs>
சரி வாமா, இங்க வந்து உட்காரு.
ம்.
மாப்பிள்ளை எப்படிமா இருக்கான்? உனக்கு பிடிச்சிருக்கா?
மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்காமா?
சொல்லுமா, உனக்கு ஓகே தானே?
ஹலோ, எங்கடா இருக்க? அம்மா வாங்கம்மா.
ஆ.
ரவி.
மேடம் நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ரவி, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
இந்த பக்கமே காணுமே.
அது கொஞ்சம் வேலையா இருந்தேன்.
<laughs> எல்லாம் ஓகே தானே?
ஆ ஓகே தான்.
அப்போ ஓகே, சரி சரி விடு.
ஆ.
டேய், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
<laughs>
நான் ஷாப்பிங் போணும். ஆ.
இப்ப ரீசெண்டா தான் இந்த கார் வாங்கியிருக்கேன்.
ஆஹா. ஆ.
<laughs> ஆ ஆமா.
இது உங்க வீடா? ஆஹாஹா.
இவ என்ன எங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கா? மம்மி!
ஆ அப்புறம் பார்க்கலாம்.
ஆ சரி ஓகே.
நில்லு.
ஆ.
டேய், எங்க அம்மா கிட்ட உனக்கு என்ன பேச்சு?
அது ஒன்றும் இல்லை, வரும்போது அவங்கள எதேச்சியா பார்த்தேன், அதான் என்னன்னு பேசிட்டு இருந்தேன்.
அவ்ளோதானா? இல்ல என் மேல ரிவெஞ்ச் எடுக்கிறியா?
ரிவெஞ்சு ஓ மேலையா? இங்க பாரு செல்லம், இந்த வாழ்க்கையே நிரந்தரம் இல்லாதது. அதுல உன்னோட காதல் இருக்குதே, இத்தனோண்ட ரவா லட்டு மாதிரி. இந்த லட்சணத்துல ரிவெஞ்சு, அடேங்க அப்பா. நீ எல்லாம் ஒரு பெரிய ஆளு. என் புத்திய செருப்பால அடிச்சுக்கணும். சின்சியரா லவ் பண்ற என்ன மாதிரி ஆளுங்களை உனக்கு எப்படி பிடிக்கும்? 1,00,000 ரூபா கார்ல வந்தா தானே உனக்கு பிடிக்கும். அப்படி இருக்கு உலகம். சரி சரி, அன்னைக்கு வீடு பூட்டி இருக்கும்போதே நான் நினைச்சேன்டி நீ என்னை கழட்டி விட போறேன்னு. அதனால தானே வேணும்னு என்கிட்ட பிரச்சனை பண்ண. உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கிட்ட, எனக்கு ஏன் இப்படி ஒரு முடிவு? ஆன்ட்டி கூட சாதாரணமா பேசினா உன்னை ரிவெஞ்ச் எடுக்கிறதா நினைச்சியா? நான் அந்த மாதிரி ஆளா இருந்தா நேரு காலேஜில் உன் தங்கச்சி இருக்கால்ல, எப்பயோ அவளை நான் மடக்கியிருப்பேன். இதை பாரு, நான் நல்ல மூடில் இருக்கேன். நான் மூடு மாறினேன்னா பழைய படத்துல வர்ற வில்லன் மாதிரி உங்க அம்மாவையே என்னால் மடக்க முடியும். ரிவெஞ்சுனா அதுதான். சைலண்டா போ. உன்னோட 1,00,000 ரூபா புருஷன் அங்கே வெயிட்டிங். கோச்சிக்க போறான்.
ம், ச்சே.
ச்சே, பணத்துக்காக புனிதமான காதலையே விட்டுட்டு போறல. ஒரு நல்ல காதலனோட இதயத்தையே சுக்குநூறாக்கிட்டல.